சூப்பரான வீடு ஒன்று ஒரு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறேங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் ரெண்டே கால் சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி சூப்பரான டிசைனில் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டு இந்த மாதிரி சூப்பரான லொக்கேஷனில் செம்மையான ஒரு வீடு கொண்டு வந்துருக்குறாங்க. மொத்தம் நாலு வீடு இருக்குதுங்க. ஒரு வீடு மிஸ் பண்ணாலும் இன்னும் மூணு வீடு இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு டிசைனில் பக்காவாக பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே texture painting, gold painting, copper அப்படிங்கிற மாதிரி எல்லா டிசைன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னா நல்லா சின்னதாக கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் சீட்டர் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பீடிங் ஒர்க்கோட வாஷிங் ஏரியா உங்களுக்கு தனியாக வந்துடுதுங்க. போர் சுவிட்சஸ், வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக, ஹேண்ட் வாஷிங்க்கு எல்லாமே தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு ஏரியாவில் வந்துடுது. அதேமாதிரி மேலே இபிஎஸ் லைனுக்கும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்ததுங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸும் உங்களுக்கு வீட்டோட பின் சைடு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதுக்கான வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒட்டி ஃபினிஷிங் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க இந்த வீடு. அதே மாதிரி கிரானைட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டே டிவி யூனிட் தாங்க. டிவி யூனிட் உங்களுக்கு பக்காவான டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மீடியமான பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வீட்டை ஃபினிஷிங் பண்ணி காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா நல்லா பட் பட்டாசு கிளப்புறதுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங் ஒர்க் கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்பேசஸ், பூஜை ரூம் தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் ஏரியா உங்களுக்கு தனியாக வந்துடுதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கிச்சன்லேயே உங்களுக்கு மாடலர் கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க் கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியும் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக ஒரு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட அதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அட்டாச்சு கிடையாது. ஒரு பெட்ரூம் மட்டும் அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டே கால் சென்ட் இடத்துல மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வீடு, சூப்பரான வீடு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா சின்னதாக கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோட்லைங்க. நம்ம செட்டிபாளையம் பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும் மேக்ஸிமம். வஜ்ஜிபாளையம் நாலு ரோடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நீங்கள் நம்ம பேஜை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.